தமிழக சட்டசபை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பொது பட்ஜெட்டும் பதினைந்தாம் தேதி வேளாண் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டன. தொடர்ந்து பதினேழாம் தேதி முதல் இருபத்தொன்றாம் தேதி வரை இரு பட்ஜெட்டுகள் மீதான விவாதமும் துறை சார்ந்த இரு அமைச்சர்களின் பதில் உரையும் இடம்பெற்றது. இதைத் தொடர்ந்து மார்ச் இருபத்தி நான்காம் தேதி முதல் துறை வாரியாக மானிய கோரிக்கை விவாதம் நடந்து வந்தது. ஒவ்வொரு நாளும் இரண்டு மூன்று துறைகள் மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்றது. அந்த வகையில் மொத்தம் ஐம்பத்தைந்து துறைகள் மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்றது. நிறைவாக நேற்று காவல், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று காவல், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை தொடர்பான புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் வெளியிட்டார். பின்னர் சட்டசபை கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட்ட பதினெட்டு சட்ட மசோதாக்களும் குரல் வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டன. அத்துடன் கடந்த ஒன்றரை மாத காலத்தில் முப்பது நாட்கள் நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தொடர் நிறைவு பெற்றது. தொடர்ந்து தேதி குறிப்பிடாமல் கூட்டத்தை ஒத்திவைப்பதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார்.
இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு நம்மளோட அரசு மருத்துவமனைகளில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு மருத்துவ படுக்கைகள் இருக்கு. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு தொழிற்சாலைகளோட இந்தியாவில் நாம தான் நம்பர் ஒன். இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் நபர்கள் பணிபுரிகிறார்கள். முதலீடுகள் மட்டும் ஐந்து புள்ளி மூணு ஐந்து லட்சம் கோடி ரூபாயோட இந்திய அளவு இரண்டாவது இடம். நம்ம திராவிட மாடல் அரசின் பெண்களுக்கான சிறப்பு திட்டங்களால தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் தொழிலாளர்களின் பங்கேற்பு விகிதத்தில் நாற்பத்தேழு விழுக்காட்டோட இந்தியாவிலே நம்பர் ஒன்னா இருக்கும். ஒவ்வொரு துறையும் வெல்லும் துறையா செயல்பட்டு வர்றதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் நன்கு அறிவார்கள். அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சின்னு குறிப்பிட்டு திட்டங்களை தீட்டியிருக்கிறோம். ஏப்ரல் மாதம் முழுக்க தமிழ்நாட்டுக்கு ஏற்றமளிக்கிற மாதமா அமைஞ்சதுனால மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் நான் இருக்கேன்.
இதனிடையே சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து அரசு ஊழியர்கள் நன்றி தெரிவித்தனர்.
மாண்புமிகு தங்க தளபதி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். அதன் பயனாக தற்போது அகவிலைப்படி, அதை போலவே மகளிருக்கு மகப்பேறு விடுப்பினை அந்த தகுதிகால் பருவத்தையும் பதவி உயர்வோடு பணிக்காலமாக்கியதற்கும், அதோடு அல்லாத அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண உதவித்தொகையை ஐந்து லட்சமாக உயர்த்தியதற்கும், அதை போலவே பார்த்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை இன்னும் கூடிய விரைவில் அதை நாங்கள் அந்த அறிக்கையினை பெறுவோம் என்றிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை அளித்திருந்தோம். அதை ஒட்டி போராட்ட நடவடிக்கைக்கும் சென்றிருந்தோம். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய முதல் நாள் முத்தான ஒன்பது முக்கியமான அறிவிப்புகளை விதி எண் நூற்றி பத்தின் கீழ் சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்கள்.